தாம்பரம் மாநகராட்சி காந்தி நகரில் அப்துல் கலாம் நற்பணிமன்றம் சார்பில் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் வழங்கப்பட்டது. தாம்பரம் மாநகராட்சி இருபத்தி ஆறாவது வார்டில் காந்தி நகர் ஏ பி ஜே அப்துல் கலாம் நற்பணிமன்ற தலைவர் குலசேகரன் ஏற்பாட்டில் எண்பது மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், ஜாமெட்ரி பாக்ஸ், புத்தகப்பை போன்ற பொருட்கள் காந்திஜி திருமண மண்டபத்தில் நடந்த விழாவில் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக இருபத்தி ஆறாவது வார்டு மதிமுக மாமன்ற உறுப்பினர் புஷ்ரா பானு நாசர் கலந்து கொண்டு பொருட்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் குரோம்பேட்டை நாசர், பழனி, காந்திநகர் தலைவர் சுரேஷ் எம்டிசி, துணைத் தலைவர் மணிவண்ணன் எஸ்ஐ, பொருளாளர் பொன்குமார், கமிட்டி உறுப்பினர் ஹரிகிருஷ்ணன், தொழிலதிபர் ராஜேஷ் நந்தகோபால், திருமதி லதா பிரபாகர், தா அரவிந்த், துரை பாலாஜி, கார்த்திகேயன் மற்றும் பலர் பங்கேற்றனர்.
நிகழ்ச்சி சிறப்பாக ஏற்பாடு செய்து இப்போது எல்லோரும் வந்து குழந்தைகளை வைத்து காத்திருந்திருக்கீங்க. தயவுசெய்து அதாவது தாமதமாக வந்ததற்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற அன்பு நண்பர் இப்பகுதியிலே அதாவது சமூக ஆர்வலராகவும் பொங்கல் விழாவிலே பொங்கல் விளையாட்டுகளையும் இன்னும் சொல்லப்போனால் அப்துல் கலாம் அப்துல் கலாம் நற்பணி மன்றம் மூலமாக சில நல்ல பணிகளை செய்து செய்து கொண்டிருக்கின்ற அன்பு நண்பர் குணசேகரன் அவர்களை இந்த நேரத்தில் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். மற்றும் காந்தி நகர் குடியிருப்பு சங்கத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் சுரேஷ் அவர்களே, அருமை நண்பர் ஹரிகிருஷ்ணன் அவர்களே, நண்பர் ப பழனிவேல் அவர்களே, இப்பகுதியில் துணைத் தலைவர் எஸ் எஸ் ஐ மணிவண்ணன் துணைத் தலைவர் அவர்களே, பொன்குமார் அவர்களே, கார்த்திக் அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு நண்பர் சேகர் அவர்களே, சுரேஷ் அவர்களே, துரை பாலாஜி அவர்களே, சரவணன் அவர்களே, அக்கா திருமதி லதா அவர்களே, ராஜேஷ் அவர்களே, நந்தகுமார் அவர்களே மற்றும் இங்கே ஏராளமான வருகை தந்திருக்கின்ற பெற்றோர்களே, குழந்தை செல்வங்களே, உங்களுக்காக இந்த ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கின்ற வாய்ப்பை எங்களுக்கு தந்தமைக்காக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த மாதிரி நல்ல நிகழ்ச்சிகளுக்கு ஊக்கப்படுத்துகின்ற விதமாக நாங்கள் எப்போதும் உறுதுணையாக இருப்போம் என்ற ஒரு கருத்தை நான் இங்கே தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இன்னும் சொல்லப்போனால் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஒரு புக்கு, பேக்கு, இன்னும் சில அதாவது சில குழந்தைகள்லாம் சொல்கிறேன் வருத்தப்படாதீங்க, சில குழந்தைகள் வறுமையில் இருப்பாங்க, அவங்களுக்கு வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி இந்த பகுதியில் அண்ணன் பழனிவேல் மூலமாக அதை தெரியப்படுத்தினால் எங்களால் முடிஞ்ச நான் உதவி நாங்கள் செய்ய காத்திருக்கிறோம் என்ற ஒரு ஒரு குறிக்கோளையும் இங்கே நான் தெரிவித்து தெரிவித்து கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுக்காக ஏற்பாடு செய்கின்ற இந்த நல்ல நிகழ்ச்சி ஊக்கப்படுத்துகின்ற விதமாக இன்னும் கரவொலி கே கேட்க வேண்டும் என்பதாக குணசேகரன் அவர்களை பாராட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதை தொடர்ந்து இப்போது குழந்தைகளுக்கு அளிக்கப்படுகின்ற இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கின்ற எல்லோரையும் வருக வருகின்ற வரவேற்பை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.